திருச்சிற்றம்பலம். நாம் கடந்த சிந்தனையிலே திருவருட்பயனுடைய முதல் அதிகாரமாகிய பதிமுது நிலையை சிந்தித்து நிறைவு செய்திருக்கிறோம். எல்லாமல்ல இறைவனது திருவருள் கருணையினாலே இன்று நாம் இரண்டாவது அதிகாரமாகிய உயிரவை நிலை என்கின்ற தலைப்பிலே அமையப்பெற்றிருக்கிற பத்து திருப்பாடல்களை ஒவ்வொன்றாக சிந்திக்க இருக்கிறோம். இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா உயிர் அவை நிலை என்று காட்டுகிறார். இந்த அவை என்பது நமக்கு அவைக்களம் என்கின்ற குறிப்போடு வருகிறது. அவைக்களம், அவை என்பது மக்கள் கூடுகிற இடம், கூட்டம்னு பேர். இங்கே உயிர் அவை, உயிர் கூட்டங்கள், உயிர் கூட்டங்கள். நிலை என்பது இயல்பு, நிலை என்பது இயல்பு. எனவே உயிர் கூட்டங்களினுடைய இயல்பு. இப்போ ஏற்கனவே பதியினுடைய இயல்பை பத்து திருப்பாடலில் காட்டினார். இப்போ உயிரினுடைய இயல்பை பத்து திருப்பாடல்களிலே நமக்கு காட்டுகிறார். பாருங்க, பதினோராவது திருப்பாடல். பிறந்த நாள் மேலும் பிறக்கும் நாள் போலும் துறந்தோர் துறப்போர் தொகை. பிறந்த நாள் மேலும் பிறக்கும் நாள் போலும் துறந்தோர் துறப்போர் தொகை. அப்போ இந்த உயிர்கள் என்று நமக்கு சொல்லுகிற போது நம் முதல்ல அடிப்படை சைவ சித்தாந்தத்தில் மூவகையான உயிர்கள் என்று நமக்கு வரையறை செய்கிறோம். ஒன்று விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர். இதெல்லாம் அடுத்தடுத்த பாடல் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்படி மூன்று வகையாக நாம் அதை வகுத்து கொண்டாலும் கூட இவற்றின் எண்ணிக்கை எத்தனை, எத்தனை உயிர்கள் இருக்கிறது நாம் கவுண்ட் பண்ணி சொல்ல முடியுமா என்று சொன்னால் சைவ சித்தாந்தம் ரொம்ப அழகாக காட்டுதுங்க. உயிர்களினுடைய எண்ணிக்கை எண்ணிலி. நம் கணிதம் படித்தவங்களுக்கு தெரியும், அது ஆங்கிலத்தில் எண்ணிலி, முடிவிலி, இன்ஃபினிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. தமிழில் எண்ணிலி, முடிவிலி என்ற சொல் குறிப்பாங்க. ஆங்கிலத்தில் இன்ஃபினிட்டி. அந்த இன்ஃபினிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த எண் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி ஒரு ஒரு சிம்பிள் போட்டிருப்பாங்க. அந்த அந்த முடிவிலி என்ற எண்ணிலே இருந்து எத்தனையை கூட்டுனீங்கனாலும் அதனுடைய விடை என்னவாக இருக்கும் அப்படின்னா முடிவிலி தான். அதில் எத்தனையை கழிச்சிங்கனாலும் கடைசியாக என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா முடிவிலி தான் இருக்கும். அப்போ அதனுடைய எண்ணிக்கை மாறாது. அதற்கு தான் எண்ணிலி, முடிவிலி என்று சொல்லக்கூடியது. அப்போது இந்த எண்ணிலி என்ற ஒரு சொல் இப்போது நீங்கள் யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டால் நமக்கு ஆங்கிலத்திலேயோ கணிதத்திலேயோ வேறு யாரையோ ஒரு கணித மேதையை நாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். இவர் தான் இந்த எண்ணையே கண்டுபிடித்தார். என்ன எண்ணெய் முடிவிலி என்கின்ற ஒரு எண்ணை இவர் கண்டுபிடித்தார் என்று நாம் யாரையோ பாடத்திட்டத்தில் படித்து கொண்டு இருப்போம். உண்மையில் தமிழ் சமூகம் இந்த கணித ஆராய்ச்சியில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருந்திருக்கிறது. காலம் கடந்து பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த சமூகம் இது போன்ற ஒரு முடிவுகளை கொண்டிருக்கிறது. அது அதன் அடிப்படையில் சைவ சித்தாந்தம் உயிர்களுடைய எண்ணிக்கை இன்ஃபினிட்டி, முடிவிலி என்று சொல்லுகிறது. அப்போ எத்தனை உயிர் பிறப்புக்கு வந்தாலும் இன்னும் பிறப்புக்கு வாராத உயிர்கள் எண்ணிலி. எத்தனை உயிர்கள் திருவடிக்கு போனாலும் அதன் பிறகு இருக்கக்கூடிய உயிர்கள் எண்ணிக்கை எண்ணிலி. அப்போது இந்த எண்ணிக்கை மாறவே மாறாது. அவ்வளவு உயிர்கள் அங்கே இருக்கிறது. எண்ணிக்கை இறந்த உயிர்கள், எண்ணிக்கை இறந்த உயிர்கள் இருக்கிறது. அதை தான் இந்த முதல் பாடலில் நமக்கு நமக்கு புரியிற மாதிரி ரொம்ப எளிமையான உதாரணத்தில் சொல்கிறார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய பயணம் எங்கிருந்து கேவலத்தில் தொடங்கி இப்போ வந்திருக்கிறோம். இதற்கு இடையில் பல ஆயிரம் கோடி பிறப்புகள் நாம் பிறந்திருக்கிறோம். இப்போ இந்த பிறப்புகளில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வாழ்நாட்களை எண்ண முடியுமா என்று சொன்னால், இப்போ இந்த பிறப்பை சொல்லணும்னா இப்போ ஐம்பது வயதாச்சு, முந்நூற்றி இருபத்தி நாலுன்னு பெருக்கி ஒரு எண்ணிக்கையை சொல்லிடலாம். ஒரு பிறப்பை சொல்லலாம். பத்து பிறப்பு, நூறு பிறப்பு, ஆயிரம் பிறப்பு, லட்சம் பிறப்பு, கோடி பிறப்பு என்று வருகிற போது இந்த பிறப்புகளின் எண்ணிக்கையை நம்மால் என்ன சொல்ல முடியாது, எண்ணவே முடியாது. எவ்வளவுன்னே எண்ண முடியாது. கவுண்ட்லெஸ் டேஸ், அவ்வளவு நாட்கள் நாம் பிறந்திருக்கிறோம், பிறந்து வாழ்ந்திருக்கிறோம். சரிங்க, இதுதான் என்ன. இனிமேல் என்ன, எத்தனை பிறப்பு பிறப்போம், அதில் எத்தனை வா எத்தனை வாழ்நாட்கள் இருக்கிறது என்று எண்ண முடியுமான்னு கேட்டால் அதுவும் எண்ண முடியாது. அப்போ பிறந்த நாளையும் எண்ண முடியாது, பிறக்க போகிற நாளையும் எண்ண முடியாது. அவ்வளவு கணக்கில் அடங்காத நாட்கள் இருக்கிறது. அது நமக்கு புரிகிற மாதிரி சொல்கிறார். எப்போ உயிர்கள் எத்தனை அப்படின்னா உயிர்கள் ரெண்டு இருக்கிறது. ஒன்று பிற இனி பிறக்கிற உயிர்கள் இருக்கிறது, ஏற்கனவே பிறந்து திருவடியை அடைந்த உயிர்கள் இருக்கிறது. ரெண்டு தான் இருக்குது. பிறந்த உயிர்கள் பிறந்த உயிர்கள், இனி பிறக்கப் போகிற உயிர்கள், இந்த ரெண்டும் சேர்ந்து பிற பிறக்கப் போகிற உயிர்கள் என்கின்ற வகையிலும் திருவடிக்கு போன உயிர்கள் அவர்கள் இனி பிறக்க மாட்டாங்க. இந்த ரெண்டையும் என்ன செய்ய முடியாதுன்னா கணக்கிலே வைக்க முடியாது. அவ்வளவு உயிர்கள் பிறந்திருக்கிறது, வாழ்ந்திருக்கிறது, எண்ணில் அடங்காத உயிர்கள் திருவடிக்கு போயிருக்கிறது. இதை எதையுமே எண்ண முடியாது. அதனால் எப்படி பிறந்த நாளை எண்ண முடியாது, பிறக்க போகிற நாளை எண்ண முடியாது. அதுபோல் பிறந்த உயிர்களை எண்ண முடியாது, பிறக்க போகிற உயிர்களை எண்ண முடியாது. இந்த ரெண்டையும் நமக்கு ஒற்றுமைப்படுத்தி காட்டுகிறார். பிறந்த நாள், மேலும் பிறக்கும் நாள், ஏற்கனவே பிறந்த நாள், இனி பிறக்கிற நாள். அதுபோல போலும் துறந்தோர் துறப்போர். துறந்தோர் என்பது இந்த உலகப்பற்றை துறந்து திருவடியை அடைந்த ஞானிகள், அவங்க துறந்தோர். ஏனையோர் யார்? துறப்போர், இனி துறக்க போகிறவங்க. அப்போ ரெண்டே ரெண்டு வகை தான் நமக்கு செய்கிறார். இதில் ஒரு ரொம்ப அருமையான ஒரு நுட்பத்தை காட்டுறார் நம்முடைய உமாபதி சிவனார். துறந்தோர் துறப்போர், ரெண்டே ரெண்டு வகை தான் இருக்கிறது. மூணாவது வகை இல்லை. மூணாவது வகை என்ன அப்படின்னா துறக்காதார் என்று ஒருவர் இல்லை. அப்போது யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் திருவடிக்கு போயே தீருவாங்க.
அந்த உலகப்பற்றை துறக்காதவர்கள் என்று ஒருவரும் இல்லை. இல்லைங்களே, இவர் நமக்கெல்லாம் உலகப்பற்று நிறையா இருக்குன்னா இப்போ இல்லை, ஆனால் பின்னாடி வரும். அப்போ துறக்காதார் என்கின்ற ஒரு வகை இதில் இல்லை. அப்போ துறந்தோர் துறப்போர், ஏற்கனவே திருவடிக்கு போனவங்க, திருவடிக்கு போக போகிறவங்க, ரெண்டே ரெண்டு தான். திருவடிக்கு போகாத உயிர்கள் என்ற ஒரு வகை இல்லவே இல்லை. இந்த ரெண்டையும் என்ன செய்ய முடியாது, அளக்க முடியாது, எண்ண முடியாது. எது? திரு பிறப்புக்கு வந்த உயிர்கள் எண்ணிக்கையை எண்ண முடியாது, பிறப்புக்கு முடிந்து திருவடிக்கு போன உயிர்களையும் எண்ண முடியாது. எனவே இந்த ரெண்டையும் எண்ண முடியாது. அப்போ உயிர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா ரொம்ப எளிமையாக எண்ணிலி என்பது பதில். அது பிறந்ததாகட்டும், பிறக்க போகிறதாகட்டும், திருவடிக்கு போனதாகட்டும், எதுவாயினும் அதை எண்ண முடியாது என்பது சைவ சித்தாந்தத்தினுடைய கருத்து. அதற்கு திருவள்ளுவர் இதை ரொம்ப ரொம்ப அழகாக இதை ஒட்டி, அந்த திருவள்ளுவர் கருத்தை ஒட்டி இந்த குறட்பாவை நமக்கு இவர் அமைத்திருக்கிறார். அவர் அப்படி தான் அந்த ஞானிகளுடைய பெருமையை சொல்ல வருகிற போது, ஞானிகளுடைய பெருமை எத்தனை சொல்லுங்க, ஒன்றா ரெண்டா வரிசையாக எண்ணி சொல்லுங்க அப்படின்னா, துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்றினர். அதாவது ஞானிகள் பெருமையை சொல்லணும்னா எத்தனை ஒன்று ரெண்டுன்னு ஆயிரம் லட்சம்னு சொல்ல முடியுமானா சொல்லவே முடியாது. காரணம், உலகத்தில் இறந்தவங்களை எண்ண முடியுமா? எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு எண்ண முடியுமா? எண்ண முடியாது. அதுபோல் ஞானிகள் பெருமையை எண்ண முடியாது என்பதை நமக்கு வள்ளுவ பேராசான் இருபத்தி ரெண்டாவது குறட்பால நீத்தார் பெருமையில் சொல்கிறார். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று என்கின்ற அருமையான குறட்பால ஞானிகள் பெருமைக்கு இறந்தவரை எப்படி எண்ண முடியாதோ அதுபோல் அவர் பெருமையை எண்ண முடியாது என்ற ஒரு மேற்கோளை காட்டியிருக்கிறார். அது போன்ற ஒரு கருத்தை தான் இங்கேயும் நம்முடைய ஆசிரியர் பெருமகனார் காட்டுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனை பதினோராவது திருப்பாடலை நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.